வணக்கம் அன்பர்களே. இன்றைக்கு ஜெயின் யூனிவர்சிட்டியினுடைய டிப்ளமோவிற்கான உயிர் வளமும் மனவளமும் என்ற பாடத்தில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் MCQ வினாக்களை நாம் இப்போது விடைகளோடு பார்க்கலாம். முதலாவது கேள்வி, சூக்ம உடல் எனப்படுவது டேஷ் ஆனது. பஞ்சபூதங்களால், உயிர்த்துகளால், ஜீவகாந்தத்தால், இரத்தம் மற்றும் தசையினால். சரியான விடை உயிர் துகள்களால் என்பதாகும். உயிரினங்களிலுள்ள உயிர் டேஷ் எனப்படுகிறது. மகாகாசம், பூதாகாசம், சித்தாகாசம், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை சித்தாகாசம் என்பதாகும். உயிர்த்துகளின் அளவை பசுவின் முடியின் மூலம் விளக்கியவர் யார்? பாரதியார், திருவள்ளுவர், சிவவாக்கியார், திருமூலர். சரியான விடை திருமூலர் என்பதாகும். சுத்தவெளி இறைத்துகள் ஆக காரணம் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இயக்க நுண்ணதிர்வு, மேற்கண்ட இரண்டும், மேற்கண்ட எதுவுமில்லை. சரியான விடை மேற்கண்ட இரண்டும் என்பதாகும். மனித உடலில் உயிரின் இயக்க மையம் இதயம், மூளை, நுரையீரல், மூலாதாரம். சரியான விடை மூலாதாரம். பஞ்சதன் மாத்திரை தத்துவத்தில் இறைத்துகள் காற்றில் டேஷ் ஆக மாற்றமடைகிறது. ஒளி, ஒலி, சுவை, மனம். சரியான விடை ஒலி, சவுண்ட் என்பது சரியான விடை. மனம் என்பது நிரந்தர பொருள், தொடர்ந்து வரும் அலை இயக்கம், ஓர் உடல் உறுப்பு, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை தொடர்ந்து வரும் அலை இயக்கம். கருமையம் என்பது ஜீவகாந்த அலைத்திணிவு, உயிர் துகள்களின் திணிவு, மிகுதியாக உள்ள பாலுணர்வு திரவம், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும் என்பதாம். காயகல்ப பயிற்சியின் நோக்கம் நீண்ட ஆயுள், முதுமை தவிர்த்து இளமையோடு இருத்தல், நோயின்றி நலமாக இருத்தல், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். உயிர்த்துகள் டேஷில் தோய்ந்து ஆற்றல் பெறுகிறது. ஜீவவித்து குழம்பில், சுவாசக்காற்றில், காந்தத்தில், இரத்தத்தில். சரியான விடை ஜீவவித்து குழம்பில். கொழுப்பிலிருந்து டேஷ் சத்து பிரிக்கப்பட்டு எலும்பாக மாறுகிறது. சுண்ணாம்பு, தசை, கொழுப்பு, விந்துநாதம். சரியான விடை சுண்ணாம்பு, கால்சியம் என்பதாகும். மனிதனின் டேஷ் விந்துநாதத்தை சார்ந்தது. நோய் களங்கம், பிறப்பு இறப்பு, வாழ்க்கை வளர்ச்சி, கர்ம வினைகள். சரியான விடை பிறப்பு இறப்பு.
முதுமை வரும் காரணங்கள்: பூமியின் சுழற்சி, விந்துநாத உற்பத்தி மிகுதி, கோள்கள் சஞ்சாரம், வானிலை மாற்றம். சரியான விடை பூமியின் சுழற்சி. காயகல்ப பயிற்சியின் அங்கங்கள்: நின்ற நிலை, உட்கார்ந்த நிலை, நின்ற நிலை, படுத்த நிலை, மூலபந்தம், அஸ்வினி முத்திரை, அஸ்வினி முத்திரை, ஓஜஸ் மூச்சு. சரியான விடை அஸ்வினி முத்திரை, ஓஜஸ் மூச்சு. மனிதனின் பாலுறவு ஆன்மீக வளர்ச்சி என்பது எதனோடு தொடர்புடையது? அறிவு ஆன்மீகம், பிறப்பு இறப்பு, தொழில் ஆடம்பரம், தொண்டு தவம். பிறப்பு இறப்பு என்பது சரியான விடை. விந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்பது சொற்களஞ்சியம், திருவள்ளுவர், பழமொழி, பாரதியார். பழமொழி என்பது சரியான விடையாகும். கற்பு நெறியின் காவலன்: தவம், குண்டலினி யோகம், தற்சோதனை, உடற்பயிற்சி. சரியான விடை குண்டலினி யோகம். கற்புநெறி டேஷ் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. ஆண், பெண், விலங்கினம், இருபாலர். இருபாலர் என்பது சரியான விடை. மனம் உடல் தேவைகளை உணர்ந்து முடிக்கும் அளவில் இயங்கும் நிலை. அன்னமய கோஷம், மனோன்மய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம். அன்னமய கோஷம் என்பது சரியான விடை. பிராணமய கோஷம் என்பது உடல் தேவைகளை உணர்ந்து முடிக்கும் அளவில் இயங்கும் மனம் உடல் உணர்ச்சி வயப்பட்டு இன்ப துன்ப அனுபவங்களில் நிகழ்வது. மனம் உயிராற்றலில் ஒடுங்கி நிற்கும் நிலை. பரமாணு முதல் பிரபஞ்சம் வரை தெய்வீக ஒழுங்கமைப்பை உணரும் நிலை. இதில் சரியான விடை மனம் உயிராற்றலில் ஒடுங்கி நிற்கும் நிலை. தொழில் செய்வதால் ஏற்பட்ட அறிவின் அனுபவம் மூளையில் பதிவது. மேல்மனம், நடுமனம், அடிமனம், இதயம். சரியான விடை மேல்மனம். மனம் தன் இயக்கங்களையெல்லாம் ஒழித்து நிலைபேறு அடைந்து மெய்ப்பொருளை உணரும் நிலை. பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மனோன்மய கோஷம், ஆனந்தமய கோஷம். சரியான விடை ஆனந்தமய கோஷம் என்பதாகும். கனவு என்பது கதைகள், ஜீவகாந்த கசிவு, உடலில் நோய், தூக்கம். சரியான விடை ஜீவகாந்த கசிவு. தீட்சை எனப்படுவது குருவின் உயிர் சக்தி சுத்தப்படுத்துவது, ஆன்மீக மேம்பாட்டுக்கு பதப்படுத்துவது, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். வெளிப்புற பொருட்களிலிருந்து மனதை விடுவித்துக் கொள்வது சமாதி, தியானம், தாரணை, பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் என்பது சரியான விடை. தியானம் எனப்படுவது வெளிப்புற பொருட்களிலிருந்து மனதை விடுவித்துக் கொள்வது, மனதை ஒரே பொருளில் நிறுத்தி பழகுவது, மனதை உயிர்மேல் ஒன்ற வைத்தல், இறைநிலையோடு மனதை ஒன்றச் செய்து அதுவாக நிற்றல். சரியான விடை இறைநிலையோடு மனதை ஒன்றச் செய்து அதுவாக நிற்றல்.
விழிப்போடு மனதை ஒரு பொருளில் நிறுத்தி பழகுதல். இமயம், தாரணா, நியமம், பிரத்யாகாரா. சரியான விடை தாரணா என்பதாகும். இறங்குபடி தவம் எனப்படுவது ஆக்னை, துரியம், சாந்தி, மனோன்மணி. சரியான விடை சாந்தி. பதிவுகளின் எழுச்சி எனப்படுகிறது மனம், உயிர், எண்ணம், செயல். சரியான விடை மனம். சடப்பொருள்களின் விண்துகளிலிருந்து வெளியேறும் காந்தம் வான்காந்தம், ஜீவகாந்தம், மின்சாரம், காந்தக்களம். சரியான விடை காந்தக்களம். அனுபவங்களின் தொகுப்பு டேஷ் எனப்படுகிறது. கண், விலங்கினம், மனம், சுவை. சரியான விடை மனம். மனதின் செயல்கள் பதிவுகளை சுருக்கி வைத்தல், எண்ணங்களாக விரித்து காட்டுதல், மேற்கண்ட இரண்டும், மேற்கண்ட இரண்டும் இல்லை. சரியான விடை மேற்கண்ட இரண்டும். டேஷ் என்பது உடலில் ஏற்படும் ஜீவகாந்த திணிவு. கருமையம், எண்ணம், சொல், செயல். சரியான விடை கருமையம். டேஷ் என்றால் உரை என்று பொருள். திணிவு, அமைப்பு, மனம், கோஷம். கோஷம் என்றால் உரை என்று பொருள். கோஷம் என்பது சரியான விடை. ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்பது மனதின் படிநிலைகள் எனப்படுகிறது. பழக்கப்பதிவு, விளக்கப்பதிவு, கருமையப்பதிவு, வான்காந்த பதிவு. சரியான விடை விளக்கப்பதிவு. மனதின் சுழற்சி அலைகளை டேஷ் என்கிறோம். அதிர்வு எண், காந்தம், எண்ணம், மாயை. அதிர்வு எண் என்பது சரியான விடை. கருமைய பதிவுகளும் மேலடுக்க பதிவுகளும் இணைந்து மனிதனின் டேஷ் அமைகிறது. அறிவாட்சித்தரம், குணங்கள், அதிர்வு எண், கருமைய பதிவுகள். சரியான விடை அறிவாட்சித்தரம் என்பதாகும். நாம் உண்ணும் உணவு டேஷ் தாதுக்களாக மாறுகிறது. 3, 5, 7 என்று இருக்க வேண்டும். இங்கே 3 கொழுப்பு, 5 இரத்தம், 7 வித்து செல்கள் என்று வேறு பகுதியினுடைய விடைகளும் கலந்து இருக்க வேண்டும். ஆகவே இந்த வினாவை பொறுத்தவரையில் 7 தாதுக்கள் என்பது சரியான விடை. உடலில் உணவு அடையும் மாற்றத்தை முறையாக தேர்ந்தெடுக்கவும். இரத்தம், தசை, கொழுப்பு, தசை, கொழுப்பு, இரத்தம், எலும்பு, மஜ்ஜை, மூளை, தசை, எலும்பு, கொழுப்பு. சரியான விடை இரத்தம், தசை, கொழுப்பு. பஞ்சபூதங்களில் மிகவும் லேசானதும் வேகமானதும் எது? நீர், விண், காற்று, நெருப்பு. சரியான விடை விண்.
நல வாழ்க்கை வாழும் மனிதனின் ஆயுட்காலம் டேஷ் ஆண்டுகள் என சித்த மருத்துவ இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. 80, 120, 100, 140. சரியான விடை 120. உடலில் உற்பத்தியாகும் செல்களின் எண்ணிக்கை உதிரும் செல்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக உள்ள வயது வரம்பு 0 முதல் 40 வரை, 40 முதல் 80 வரை, 80 முதல் 120 வரை, 100 முதல் 140 வரை. சரியான விடை 0 முதல் 40 வரை என்பதாகும். ஓஜஸ் மூச்சு டேஷ் மூளைக்கு எடுத்துச் செல்கிறது. உயிராற்றல் துகள், மூலாதாரம், ஜீவவித்து குழம்பு, கருமையம். சரியான விடை உயிர் சக்தி என்று இருக்க வேண்டும். இங்கே உயிர் ஆற்றல் துகள் என்று இருக்கிறது. இது வினாவில் பிழையாக இருக்கலாம். காயகல்ப பயிற்சியின் முதல் அங்கம் டேஷ் செயல்பாட்டை ஒட்டிய முத்திரையாகும். மச்சம், வராகம், குதிரை, ஆமை. குதிரை. அசுவினி முத்திரை என்பதால், அசுவினி என்றால் குதிரை என்பதால் இது விடை குதிரை. இன்றைய சமுதாய அமைப்பில் கல்வியில் இருட்டடைக்கப்பட்ட துறைகள் என வேதாத்திரி மகரிஷி குறிப்பிடுவது பாலுணர்வும் ஆன்மீகமும், காதலும் ஏழ்மையும், பிறப்பும் இறப்பும், அரசியலும் பொருளாதாரமும். சரியான விடை பாலுணர்வும் ஆன்மீகமும். கற்புணரி என்பது முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இருபாலருக்கும், யாருக்கும் தேவையில்லை. சரியான விடை இருபாலருக்கும். பிறப்பும் இறப்பும் எவ்வாறு ஏற்படுகிறது? எண்ணத்தின் விளைவு, ஆசையின் காரணம், வித்துக்கழிவு, பாவ புண்ணியம். சரியான விடை வித்துக்கழிவு. டேஷ் உயிரினங்களில் மனமாக வேலை செய்கிறது. உடல், உயிர், இரத்தம், ஜீவகாந்தம். சரியான விடை ஜீவகாந்தம் உயிரினங்களில் மனமாக வேலை செய்கிறது. மனித உடலால் டேஷ் கிரகித்து கொள்ள முடியும். வான்காந்தம், மின்காந்தம், ஜீவகாந்தம், மனோசக்தி. சரியான விடை வான்காந்தம் என்பதாகும். அன்பர்களே, இதுவரை 50 வினாக்களுக்கான விடைகளை பார்த்திருக்கின்றோம். மற்ற வினாக்களுக்கான விடைகளை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த விடை குறிப்புகளில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால், தவறான விடையாக நீங்கள் கருதினால் அவற்றை பற்றி கமெண்டில் பதிலளியுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.